இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகராக திகழ்ந்துட்டு இருக்கவர் சரவணன். இவர் 1991ஆம் ஆண்டு வெளியான வைதேகி வந்தாச்சு அப்படின்ற படம் மூலமாக தான் தமிழ் சினிமா உலகத்துக்கு அறிமுகமாகி இருந்தார். அதை தொடர்ந்து இவர் சில படங்களில் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. அதன் மூலமாக இவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிருந்தது. இருந்தாலும் இவரால் கடைசி வரைக்கும் ஹீரோவாக நடிக்க முடியல. அதுக்கப்புறம் வாய்ப்புகள் குறைஞ்சவுடன் குணச்சித்திர வேடங்களில் சரவணன் நடிச்சிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் இடையில இவர் சினிமாவில் இருந்து பிரேக் எடுத்துக்கிட்டாரு. பின்னர் இயக்குனர் அமீரோட இயக்கத்துல கார்த்தி நடிப்புல வெளிவந்த பருத்தி வீரன் படம் மூலமா சித்தப்பு அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிச்சு திரும்பவும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருந்தாரு. இந்த படத்தை இவருடைய நடிப்பு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வரவேற்கப்பட்டிருந்தது. இதுல இருந்து இவரை சித்தப்பு சரவணன் அப்படின்னு தான் எல்லாருமே கூப்பிடுவாங்க. அதை தொடர்ந்து இவர் பல படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல மிரட்டிக்கிட்டு வராரு. அதுக்கப்புறம் சரவணன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துகிட்டு இருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில இவர் பேசின சில சர்ச்சை கருத்தால திடீர்னு வெளியேற்றப்பட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர மகாநதி சீரியல்ல கதாநாயகியோட தந்தையா சரவணன் நடிச்சிருந்தாரு. சமீபத்துல இவர் நடிப்புல சட்டமும் நீதியும் அப்படின்று படம் வெளியாகி இருந்தது. இந்த படத்துல சரவணனுடைய நடிப்பு மிகப்பெரிய அளவுல வரவேற்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து இவர் படங்கள்ல கவனம் செலுத்திட்டு வர்றதாவும் சொல்லப்பட்டுட்டு வருது. இப்படி இருக்கிற நிலையில நடிகர் சரவணன் அவர்கள் தன்னுடைய சொந்த ஊரான சேலம் மாவட்டத்துல ஓமலூர் வட்டம் வட்டக்காடு அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு விநாயகர் கோயிலை கட்டியிருக்காரு. இவருடைய தோட்டத்துல தான் இந்த விநாயகர் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது அதுக்கு ஒரு ஆலயம் கட்டிட்டு இருக்காரு. இந்த கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவும் நடைபெற்றிருந்தது. மேலும் இது தொடர்பா கொடுத்திருக்க பேட்டியில சரவணன், நான் சினிமாவுல உச்சத்துல இருந்து அதுக்கப்புறம் இடையில இடைவேளை எடுத்து திரும்பவும் நடிக்க வந்தேன். இடையில நான் கீழே விழுவேன் அப்படின்னு எனக்கு தெரியும். இது எல்லாமே கட்டத்துல இருக்கு. ஜாதகம் கடவுளை நம்பவங்களுக்கு இது புரியும். சினிமாவுல உச்சத்துக்கு போனேன், இடையில கீழே அடி பாதாளத்துக்கு விழுந்தேன். அது என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது. யாரும் கை கொடுத்து உதவல. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, நண்பர்கள் அப்படின்னு யாருமே எனக்கு உதவல. நிறைய துரோகத்தை சந்திச்சேன். நான் யார்கிட்டையும் உதவி கேட்டு போனதே இல்லை. பட வாய்ப்பு கூட கேட்டு நான் நிக்க மாட்டேன். என்னுடைய ஹீரோ வாய்ப்பு கூட அப்படிதான். நான் ரஜினி சாரோட ரசிகர் அப்படின்றதுனால லோகேஷுக்கு அவருடைய படத்துல நடிக்க ஒரு மெசேஜ் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.